வீட்டிலே பப்பாளி பழத்தை வச்சு நம்ம டூட்டி ஃபுரூட்டி எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. அதை நல்லா புட்டு, கேக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். புட்டு மேலே போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த டூட்டி ஃப்ரூட்டியை வீட்டில் பப்பாளி பழம் இருந்தது, அதனால் நான் அதுலேருந்து எடுத்து நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுங்கிறத ஈஸியாக செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு எந்த ச இதுவுமே இருக்காது. நம்மளே தயார் பண்ணதுனால பயமே இல்லாமல் நம்ம கொடுக்கலாம். இப்போ அதுக்கு நான் வீட்டில் காய்ச்ச ஒரே ஒரு பப்பாளி காயை எடுத்துக்கிட்டேன். பழமாக எடுக்காமல் காயாக தான் எடுத்துக்கணும். இதுக்கு பழுக்கக்கூடாது. காயாக எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் செதுக்கிட்டேன். தோலை செத்திட்டு திரும்பவும் நான் இப்போ அதை நல்லா பைப்பில் வாஷ் பண்ணிக்கிறேன். நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அது காம்பு பகுதியை கட் பண்ணி விட்டுட்டு அதில் பால் வரும், அதனால் அதை கட் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதை ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். க ரெண்டாக கட் பண்ண பிறகு அதுக்குள்ளே வந்து விதையெல்லாம் இருக்கும். விடை விதை குடல் பகுதியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துருவோம். அதில் உள்ள சாஃப்டான பகுதியெல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துடணும். அப்படி எடுத்துட்டோம்னா தான் சாஃப்டாக இருந்துச்சுன்னா குழ குழன்னு போயிடும் நம்ம அந்த இதில் ஜீராவில் போட்டு எடுக்கும்போது. அதனால் இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நான் சுரண்டி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதேமாரி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நான் அதில் பாதி தான் எடுத்து செஞ்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. பாதி பாதி காயை மட்டும் நல்லா அந்த நடுவில் குடல் பகுதின்னு சொல்லுவோம்ல, அதில் உள்ள நல்லா சாஃப்ட் பகுதியெல்லாம் எடுத்துட்டு நல்லா திக்கான பகுதியாக எடுத்து நம்ம குறுக்கவும் கட் பண்ணிக்கணும். க்யூப் க்யூபாக கட் பண்ணுறதுக்காக குறுக்கவும் ஒரு கட் பண்ணி போட்டோம்னா தான் சதுரமாக நம்மளுக்கு கட்டம் கட்டமாக வரும். இதேமாரி நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி இதேமாரி எல்லாத்தையும் நான் அரிஞ்சிக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன் பாருங்க. நான் இப்போ பாதி காய் மட்டும்தான் போட்டிருக்கேன், அதுக்கே நிறைய இருக்குது. இப்போ நான் எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் அதே மாதிரியே ஒரே சைஸாக அரிஞ்சோம்னா தான் வேகும்போது எல்லாம் ஒத்தாப்பில் வேகும். அதுக்காக தான் ஒரே சைஸாக அரியணும்னு சொல்கிறது. ஒரே மாதிரியே அரிஞ்சிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அரிஞ்சிட்டேன் பாருங்க. அதில் பாதி காய் தான் நான் அரிஞ்சு போட்டிருக்கேன், அதுவே இவ்வளவு இருக்குது. இப்போ அந்த அரிஞ்சதெல்லாம் எடுத்து நம்ம நல்லா திரும்பவும் அந்த பால் போக, பால் இருக்கும், பால் வாடை அடிக்கும், அதனால் நல்லா கழுவிக்கணும். நல்லா ரெண்டு முறை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கையால் அலசி நல்லா பால் போக எடுத்து கழுவிட்டு திரும்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் அலசிட்டேன் பாருங்கள். நல்லா ரெண்டு முறை கழுவிட்டேன். கழுவி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு தண்ணியெல்லாம் வட்ட வடிகட்டிட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது நான் வந்து அது முழுகிற அளவு தண்ணி வைக்கிற அளவு ஒரு திட்டமாக நம்மளாக வச்சுக்கணும். தண்ணி ஒரு கப்புனா ஒரு ரெண்டு கப்பு தண்ணி வச்சு நான் எல்லாத்தையும் அந்த பப்பாளி காயெல்லாம் வெட்டின காயெல்லாம் அதில் போட்டுட்டேன். அதில் போட்டு இப்போ நான் வந்து லிட்டை போட்டு மூடி வேக வச்சிடறேன். அரை வேக்காடு தான் வேகணும். ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா குழ குழன்னு போயிட்டுனா அது காய வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஒட்டிக்குது. அதனால நான் வந்து அரை வேக்காடுல எடுத்துடணும். எடுத்துகிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அரை வேக்காடு வெந்தோடனே எடுத்துடணும். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, லைட்டாக தான் வேகணும். ஆமாம், அவ்வளோதான். இப்போ அடுத்தது நான் வந்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு பப்பாளி பழத்துக்கு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி நிறைய ஊற்றி அதை வந்து சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுட்டு அப்புறமா அந்த காயை போடணும். இல்லைன்னா ரொம்ப வெந்து போயிடும். அதனால் போட்டு அந்த ஜீராவில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போயும் நான் லிட்டை போட்டு மூடிக்கிறேன். நல்லா கொதி வர்றதுக்காக லிட்டு போட்டு மூடியிருக்கேன். இப்போ ஓரளவு கொதி வந்தோன்னே அந்த நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள். அப்போ அந்த நுரைச்சிக்கிட்டு வரும்போது நம்ம மூடியை திறந்து பார்த்தோம்னா ஓரளவு திக்காக இருக்கும் அந்த பாகு. அதாவது நம்ம எப்படி எடுக்கணும்னா ஒரு கம்பி பாகு எடுக்கணும். அதில் அந்த நுரைச்சி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு கம்பி பாகு இது வந்துட்டு ஒரு கம்பி பாகு வந்த அப்புறமா நம்ம அதை எடுத்து வடிகட்டிட்டு ஜீரா தேவையில்லை, அதை மட்டும் எடுத்து வடிகட்டி நாலு கிண்ணத்தில் நான் போட்டுக்கிட்டேன். நம்ம என்னென்ன கலர் வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மூணு கலரும் ஒரு ப்ளைனும் போட போகிறேன். இப்போ நான் ஒரு ஒரு கலராக சேர்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெட் கலர் போட்டிருக்கேன். அடுத்தது பச்சை கலர் போடுறேன். நல்லா பச்சை கலர் போட்டு அதையும் கலந்து வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து எல்லோ கலர் போடுறேன், லெமன் எல்லோ. அந்த கலர் போட்டு அதையும் அது கூட கலந்துட்டு வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதையும் கலந்தாச்சு. இப்போ நான் எல்லாத்தையும் வடிகட்டி, அதாவது வடித்தட்டில் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு நியூஸ் பேப்பரில் போட்டால் அந்த ஜீரா ஒட்டிக்கும். அதனால் வந்து டிஷ்யூ பேப்பர்லேயும் போடாமல் நான் ஃபஸ்ட்டு வடிகட்டியில் எடுத்து வச்சுட்டு அப்புறமா அந்த தண்ணியெல்லாம் ஓரளவு போன பிறகு தான் நான் வந்து திரும்ப டிஷ்யூ பேப்பரில் போடுவேன். ஃபஸ்ட்டு நான் இந்த சல்லடையில் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சல்லடையில் போட்டு ஒன்று ஒன்றா பிரித்து விட்டுட்டு நான் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் பரத்தி காய வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா எடுத்து நான் தனித்தனியாக காய வச்சுட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இப்படி தனித்தனியாக எடுத்து விட்டுட்டேன். எடுத்து நல்லா காய வச்சிட்டோம்னாக்கா நல்லா காஞ்சி போயிடும். இப்போ ஒரு மறுநாள் ஒரு நாள் விட்டுட்டோம்னா மறுநாளே நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நான் டிஷ்யூ பேப்பரில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். இப்போ நல்லா ஃபுல்லாக காஞ்சி கையிலே ஒட்டாத அளவுக்கு வந்துட்டு பாருங்கள். எல்லாமே சூப்பராக காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நான் நாலு கலரையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் அந்த டிஷ்யூ பேப்பரில் காய வச்சதை உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். அது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டேன் பாருங்கள்.
இது அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா நம்ம வீட்டிலே செஞ்சோம் குழந்தைங்களுக்கு பயப்படாமல் கொடுக்கலாம். அவ்வளோ ஆரோக்கியமானது. இதில் பப்பாளி காயில் அவ்வளோ சத்து இருக்குது. இந்த இதை வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். நம்ம புட்டு கூட போடலாம், கேக்கில் போடலாம், எல்லாத்துலேயுமே இதை போடலாம். இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.